குளிர்காலத்தில் ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் குவியும் ஆரோக்கிய நன்மைகள். குளிர்காலத்தில் உடலை உள்ளிருந்து சுத்தமாக வைக்க வெதுவெதுப்பான நீர் மிகவும் பயனுள்ள இயற்கை வழியாகும். அதன்படி தினமும் காலையில் ஒரு கிளாஸ் சூடான தண்ணீர் குடிப்பது உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் கனத்தை வெளியேற்றி பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை தடுக்கிறது. அதன்படி தினமும் நாம் என்ன சாப்பிடுகிறோம், நமது வாழ்க்கை முறை என்ன, எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கிறோம் என்பதை பொறுத்து நம் உடலில் நச்சுக்கள் குவியத் தொடங்கும். இது நாளடைவில் படிப்படியாக நோயை வரவழைக்கும். அதன்படி தினமும் சூடான நீரை காலையில் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நம் உடலை சுத்திகரிக்க எப்போதும் டீடாக்ஸ் பானங்கள் தேவையில்லை. ஒரு கிளாஸ் சூடான நீர் போதும். எளிமையாக கிடைக்கும் சூடான நீர் நமது செரிமானம், வளர்ச்சிதை மாற்றம், தோல் மற்றும் இரத்த சுத்திகரிப்புக்கு சூப்பரான விஷயமாகும். வெதுவெதுப்பான நீர் நம் உடலில் உள்ள அசுத்தங்களை கரைத்து வெளியேற்றுகிறது. நமது உடல் உறுப்புகள் சரியாக செயல்பட உதவுகிறது. சூடான நீரை குடிப்பது குடலிலிருந்து முழுமையாக ஜீரணிக்கப்படாத உணவை மென்மையாக்கி நீக்குகிறது. தலைவலி, அஜீரணம், வாயு மற்றும் மலச்சிக்கல் படிப்படியாக மறைந்துவிடும். காலையில் வெறும் வயிற்றில் சூடான நீரை குடிப்பது வயிற்றுக்கு சிறந்த உணர்வை கொடுக்கும். வெதுவெதுப்பான நீர் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து வயிற்றில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கிறது. உங்களுக்கு விருப்பமெனில் சூடான நீரில் எலுமிச்சை அல்லது தேனை கலந்து குடிக்கும்போது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெதுவெதுப்பான நீர் சளியை நீர்த்து போகச் செய்து தொண்டை மற்றும் மார்பு அசௌகரியத்தை குறைக்கிறது. குளிர்காலத்தில் இது மருந்துகளை விட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தூங்க முன் ஒரு கப் சூடான நீரை குடிப்பது தசைகளை தளர்த்தி ஆழ்ந்த தூக்கத்தை ஊக்குவிக்கிறது. இது மன அழுத்தம், சோர்வு மற்றும் எரிச்சலை குறைக்கிறது. சூடான நீர் சரும செல்களை புத்துணர்ச்சியூட்டும். எழுந்தவுடன் 1 அல்லது 2 கிளாஸ் தண்ணீரை கொதிக்க வைத்து வெதுவெதுப்பாக குடிக்கவும். தண்ணீர் மிகவும் சூடாக இல்லாமல் வெதுவெதுப்பாகவோ அல்லது சற்று சூடாகவோ இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது தவிர சாப்பிட்ட 30 நிமிடங்களுக்கு பிறகு சூடான நீரை கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு கிளாஸ் சூடான நீரை முழுமையாக குடிக்க விருப்பம் இல்லையெனில் நாள் முழுவதும் வெதுவெதுப்பான நீரை சிறிது சிறிதாக குடிக்கலாம். இரவில் தூங்குவதற்கு முன் ஒரு கப் சூடான நீரை குடிப்பது உடலுக்கு அதிக ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது.